வணக்கம். Media Seven செய்திகள். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என குவிந்து வரும் மனுக்கள். கஜா புயலால் பாதித்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குவதில் முறைகேடுகள் நடப்பதாக பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு. இரண்டு மாதங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் கஜா புயலால் பாதிக்கப்பட்டு பெரிய அளவில் சேதமடைந்தது. இதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு வங்கிகள் மூலம் பணம், நிவாரணப் பொருட்கள் வழங்கி வருகிறது. தற்போது இன்று திங்கட்கிழமை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கந்தர்வக்கோட்டை, அன்னவாசல், அறந்தாங்கி, வெண்ணவால்குடி, விராலிமலை, ஆலங்குடி, கீரமங்கலம் ஆகிய பகுதிகளில் பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் திரளாக குறைதீர் கூட்டத்தில் பெருமளவு மனுக்கள் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உரிய நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்றும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா எரிச்சி சிதம்பரம்லேருந்து வந்திருக்கோம் சார். ஏற்கனவே கஜா புயல் பாதிக்கப்பட்டு நாங்கள் எங்கள் ஊர்லேயே நிறையா பேரும் ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம். எம்எல்ஏ வரையும் வந்து பண்ணினாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. சரின்ட்டு இதோட மூணாவது மனு கொடுக்க வந்திருக்கேன் நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு. இன்னொரு வரையும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
நாவல்குடி கிராமம் சர்வ கட்சியும் இங்க வந்திருக்கோம். காசா புயல்ல பாதிக்கப்பட்டதுல நிறைய பேரை விடுபட்டாங்க. இது சம்பந்தமா வட்டாட்சியரை போய் பார்த்தோம், பல தடவை பார்த்தோம். அவங்க சரியான பதில் சொல்லல. சேர்த்துடுறான், ஆரையம்மா விசாரிக்க சொல்றோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை. யாரும் வந்து பார்க்கல, யாரும் இது வரைக்கும் வந்து பார்க்கல. அப்புறம் பஸ் மறியலுக்கு நோட்டீஸ் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், ஆய்வாளர், வட்டாட்சியர் எல்லாருக்கும் மனு கொடுத்தோம். மனு கொடுத்து ஆலங்குடி காவல்துறையிலிருந்து வட்டாட்சியருக்கு அறிக்கை அனுப்பிச்சு பீஸ் கமிட்டி போட சொன்னாங்க. அந்த அம்மா பீஸ் கமிட்டி போட மாட்டேங்குது வட்டாட்சியர். அதை மீறி இன்னைக்கு மனு கொடுக்க வந்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரா பார்த்து மனு கொடுக்க வந்தா நீங்க போய் ஆர்டிஓ பாருங்க அப்படிங்கிறாங்க. இதுல பொதுவா வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்க அனுமதிக்கணும், அனுமதிக்காம ஆர்டிஓ பாருங்க, மனுவுக்கு ரசீதும் கொடுக்கல, மனுவை வாங்கிட்டு ஆர்டிஓ போய் பாருங்கன்னு சொல்றாங்க. இது ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த நியாயம் கிடைக்கல. நாங்கெல்லாம் பாகிஸ்தான்காரன் இல்ல, பாதிக்கப்பட்டவர்கள்லாம்
காசா புயல்ல வந்து பார்க்கவும் இல்லை. அந்த தாசில்தார் தாசில்தாரும் வரவே இல்லை,
இடத்த வந்து பார்க்கவே இல்லை. ஆலங்குடி வட்டாட்சியார் வந்து இதை பத்தி அக்கறையே படுறாங்கல்ல.
பண்ணல.
அவங்களுக்கு டிரான்ஸ்பர் போட்டாச்சு,
ஆலங்குடி வட்டாட்சியர் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கு, எது போய் சொன்னாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் என்ன
ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லை. கொடுத்து உள்ள போடுவான், எஃப்ஐஆர் போடுவான், பஸ் மறியல்
போராட்டம் பண்ணாங்க. ஆ,
மிரட்டுவா மிரட்டுறாங்க.
பண்ண அப்படின்னு மிரட்டுறாங்க.
கிராம நிதி உதவியாளர் எல்லாம் விட்டு கேஸ் போட சொல்றாங்க.
ரொம்ப இந்த நிவாரணம் கொடுக்காத காரணம் தாசில்தார் தான்.
வந்து போட்டோ எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் யாருமே சொல்லல. ஃபுல்லா வீடு டேமேஜ் ஆனவங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டேமேஜ் ஆனவங்க யாருக்குமே கிடைக்கல. ஆகாதவங்க எல்லாருக்குமே பொருள் கிடைச்சிச்சு. அந்த பெட்டி வந்து என்னன்னா எல்லாருக்குமே சைட் மாதிரி கொடுக்க சொன்னதுதான். அவங்களா ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்க அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க. அதை கொடுத்ததை போய் கேட்டதுக்கு வந்து தாசில்தார் சொன்னாரு, இந்த ஒரு வாரத்துல உங்களுக்கு எல்லாரும் மனு கொடுங்க, திரும்ப கொடுத்துறேன்னு சொன்னாங்க. நாங்களும் இதோட மூணு டைம் மனு கொடுத்துட்டோம். அதை பத்தி தாசில்தாரும் கண்டுக்கவே இல்லை. விஓட போய் கேட்டா அவங்க சொன்னாதானே நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்துருந்த பெட்டி பாக்ஸ் எல்லாத்தையும் வெளியூருக்கு ஏற்றி கொடுத்துட்டாங்க. அதை பத்தி இதோட நாங்க மூணாவது டைம் மனு கொடுக்குறோம். இதை பத்தி யாருமே கண்டுக்கவும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media Seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.